ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா தடைகளை நீக்கம் குலதெய்வ தீபத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. நாம் எந்த ஒரு செயலை செய்கிறதாக இருந்தாலும் சரி, அந்த செயலை வந்து பலவிதமான தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா எதையுமே வெற்றிகரமாக செய்து முடிக்கவில்லை என்று வருத்தப்படும் பொழுதும் அந்த தடைகளை வந்து தவிடு பொடி ஆக்குவதற்கு பலவிதமான தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுவோம். எப்பேற்பட்ட தெய்வத்தை நாம் வழிபட்டாலும் அந்த தெய்வத்தின் பலன் நமக்கு கிடைக்கணுன்றதால முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தின் அருள் என்பது நமக்கு வேண்டும். அதனால் பார்த்தீங்கன்னா நாம் எந்த ஒரு செயலை வந்து செய்கிறதாக இருந்தாலும் முதல்ல குலதெய்வத்தை நாம் வழிபாடு செய்யணும். ஒருவேளை பார்த்தீங்கன்னு சொன்னால் குலதெய்வத்தின் வந்து வழிபாடை வந்து செய்தும் குலதெய்வத்தின் அருளை நம்மளால் பெற முடியலைன்னு சொல்லியோ நம்மளுடைய கஷ்டங்கள் குறையவில்லை என்றோ இந்த தீபத்தை மட்டும் நீங்கள் ஏற்ற வந்து குலதெய்வத்தின் அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்மளுடைய கஷ்டங்களும் தடைகளும் விலக ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட தீபத்தை எப்படி ஏற்றுவது அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. பலருக்கும் தங்களுடைய குலதெய்வம் எது என்று நன்றாகவே தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும்தான் குலதெய்வம் எதுன்னு சொல்லி தெரியாமல் இருக்கும். குலதெய்வம் தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் சரி, குலதெய்வமே துணை, குலதெய்வமே வந்து காக்கணும்னு சொல்லி மனதார நினைச்சு கொண்டு செய்யக்கூடிய இந்த வழிபாடை நேரடியாக குலதெய்வத்தை சென்றடையும் என்றும் அதன் மூலம் வந்து குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தின் அருள் வந்து கிடைப்பதில் தடைகள் இருக்கும். அப்படிப்பட்டவங்க சரி, குலதெய்வத்தின் அருளை வந்து பரிபூர்ணமாக பெற வேண்டும்னு சொல்லி நினைக்கிறவங்களும் சரி, தங்களுடைய வீட்டில் மிகவும் எளிமையான முறையில் ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு வழிபட்டாலே போதும். இந்த தீபத்தை வந்து பார்த்தீங்கன்னா வார வாரம் வெள்ளி செவ்வாய் போன்ற கிழமைகளை ஏற்றலாம். அல்லது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அமாவாசை போன்ற பிரபஞ்ச பேராற்றல் மிகுந்த தினங்களில் வந்து ஏற்றலாம். ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, இந்த தீப வழிபாடு உகந்ததாகவே கருதப்படுகிறது. தீபம் ஏற்றுவதற்கு ஒரு சிறிய தாம்பாள தட்டை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. அதற்கு மேல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அகல் விளக்கை வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த நல்லெண்ணெயுடன் வந்து ஒரு ஸ்பூன் நெய்யை ஊற்றணும். பிறகு வந்து அதில் சுத்தமான வீட்டில் தயார் செய்து இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகையும் ஒரு ஏலங்காயும் மற்றது வந்து ஒரு கொட்டை பாக்கம் வந்து போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது வந்து குலதெய்வமே காத்து ரட்சிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி முழு மனதோடு குலதெய்வத்தை நினைச்சு வேண்டிக் கொள்ளணும். குலதெய்வத்திற்கு நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வச்சு இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த தீபம் குறைந்தது ஒரு மணி நேரமாவது எரியணும். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தீபத்தை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் கிழக்கு பார்த்தவாறு ஏற்றுங்க. குலதெய்வத்தின் படம் இருக்கும் பட்சத்தில் குலதெய்வ படத்திற்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றலாம். குலதெய்வத்தின் படம் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஒரு சிறிய மண் குடுவை வந்து அல்லது செம்பு சொம்பு முழுக்க தண்ணீர் வந்து ஊற்றி நிரப்பி வச்சுட்டு அதை வந்து குலதெய்வமாக பாவித்து அதற்கு முன்பாக இந்த தீபத்தை ஏற்றலாம். இப்படி யார் ஒருவர் முழு மனதோடு குலதெய்வத்தை நினைச்சு இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து குலதெய்வத்தின் அருள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்கும். அவர்கள் வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் தவிடு பொடி ஆகிவிடும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.